வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பிரி பக்கத்தில் சாமனாய்க்கியன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் மூன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்குங்க சாமநாய்கன் பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து அறநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க சைட்டுடைய டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க அகலம் இருபத்தஞ்சு அடிங்க நீளம் ஐம்பத்தி ரெண்டு அடியாக அமைஞ்சிருக்குதுங்க மொத்தம் மூணு சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க ஒரு சென்ட்டுடைய விலை ஆறே கால் லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த டிடிசிபி அப்ரூவல் சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ